Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் Kovakkai சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு Kovakkai நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் அளவுகள் நான் ஒப்பர சொல்கிறேன். இப்போ பொருட்கள் தேவையான பொருட்கள் மட்டும் பார்த்துக்கலாம். பச்சை மிளகா, வரமிளகா, வரமல்லி, பச்சை வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், ஒரு சின்ன துண்டு வெல்லம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு தாங்க க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் அளவுகள் நான் ஒவ்வொரு பொருளாக சேர்க்கும் போது நான் அளவுகள் சொல்லிக்கிட்டே வரேங்க. முதல்ல நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சிருங்க. இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் இல்லைன்னா நீங்கள் வானொலி கூட எடுத்துக்கலாம். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எது இருந்தாலும் ஓகே. நல்லெண்ணெய் இருக்கிறதுனால நான் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். எண்ணெய் சூடு இருந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒவ்வொரு பொருளையாக சேர்த்திக்கலாம். வரமல்லி, அதாவது வரமல்லி நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், நல்லா அதாவது கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 1 டீஸ்பூன் மிளகு சீரகம் ஒரு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் சவக்கா வறுத்து விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஆனால் அதிகமாக வைக்க வேண்டாம், கருகி போன மாதிரி ஆகிடும். நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா கலர் மாறி வரட்டும். ரொம்ப சவக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த சவக்கிற நேரம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. பாருங்க, இப்போ நம்ம சேர்த்தது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டிருக்கு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பூண்டு, ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, வரமிளகா காரத்துக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்தியாச்சு. நான் பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா 5 பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். காரத்துக்கு வரமிளகாவும் சேர்த்திருக்கேன். ரெண்டுமே சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு கம்மியாக வேணா நீங்கள் காரத்துக்கு கம்மி பண்ணிக்கலாம், இல்லை அதிகமாக வேணா அதிகமாக கூட சேர்த்திக்கலாம். Kovakkai ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. 200 கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. பாருங்க, நல்லா வறுபடணும். தண்ணியெல்லாம் விட்டுறாதீங்க. அப்படியே ஃபுல்லாக எண்ணெயிலே வறுபடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சட்னி சீக்கிரம் கெட்டு போகாத இருக்கும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் ஜஸ்ட் இப்படி லைட்டாக எல்லா பக்கமும் பிச்சு சேர்த்துருங்க. முழுசாக அப்படியே சேர்த்த வேண்டாம். எல்லா பக்கமும் அப்படியே வர மாதிரி நல்லா பிச்சு சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து விடுங்க. அது வறுத்து விட்ட பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரணுங்க. காய் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். நீங்கள் காயை தனியாக கூட வதக்கி எடுத்து கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் எல்லாமே ஒன்றாவே வதக்கிட்டு இருக்கேன். குயிக்காக நம்மளுக்கு வதங்கி விடுங்க. ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஜஸ்ட் காய் எடுத்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அமுத்தி பண்ணி பாருங்கள். ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட பிறகு இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நல்லா ஆற வச்சிருக்கிற இந்த Kovakkai, வறுத்த Kovakkai எல்லாத்தையும் மசாலாவோட சேர்த்திக்கோங்க. பாருங்க, எல்லாத்தையும் நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இது வரைக்கும் உப்பே சேர்த்தல, அதனால உப்பு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. அந்த ஒரு துண்டு வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு உப்பு நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்க, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் மாற்றிடலாங்க.
அவ்வளோதான். கொஞ்சமாக தேவையான தண்ணி விட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீதி இருக்கிறதையும் நம்ம கலந்து எடுத்து வச்சிடலாங்க. நீங்கள் எப்பயும் போல் தாளிக்கிற மாதிரி கருவேப்பிலை, கடுகு, தும்பருப்பை எண்ணெய்லாம் சேர்த்து தாளிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தாளிக்கலாம் இல்லைங்க, அப்படியே தான் எடுத்துருக்கேன். இது வந்து சுடசாதத்தில் நெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைனா நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு எல்லாமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க.
Kovakkai பிடிக்காத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கோவக்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு 2 முறையாவது Kovakkai சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.